நான் இதை பார்த்துக்க அந்த மீன் கொஞ்சம் தானே இப்போ இப்படி வர.
ஓ, சில வேலையில இப்படித்தான்.
தலைவா மடிகளுக்குள்ள தான் மீன் போகும்.
ஆ
கடைசி தொங்கல் மடி ஒன்று ஒன்று இருக்கு, அதுக்குள்ள மீன் போகும்.
ஆ
இதில் விஷப்பாசி என்று ஒன்று இருக்குது.
ஆ
இது கை வைக்கக்குள்ள சைக்கிளாக அடிச்சு விட்றா ஹாஸ்பிட்டல் தான்.
அட
ஆட்களுக்கு மூச்சு வேலை வேலை செய்யாது.
அட
இந்த இருக்கு, இந்த இந்த மாதிரி இருக்கும். கையை இருக்கா சும்மா பிடிச்சி பாரு, சும்மா இருக்கா கையில் சும்மா இப்படி வச்சு பாரு.
எரியும் சொன்ன வேண்டாம்.
நேரம் பட்டாலும் பட்டு விடும், பட்டா நானும் முளைச்சி கொண்டு போடுவேன்.
அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்றைய காணொலிக்காண்டி எங்கே வந்தாங்கன்னா பருத்துறைக்கு. நீங்கள் முதல்ல வந்து ரெண்டு வீடியோ பார்த்துருவீங்க, பருத்துறை வீடியோ. அதே மாதிரி இது இன்னொரு நாள் வந்து நாங்கள் அது ஒரு நாள் வந்துட்டு போயிட்டோம். இது இன்னொரு நாள் வந்து நாங்கள் ஏனெண்டா அன்றைக்கு வந்து மழை வந்து குழப்பிட்டு நல்ல ஒரு மழை ஒன்று போயிருந்துச்சு. அதால் நாங்கள் அப்படி நினைஞ்சிட்டோம், அப்படியே வீட்டை போயிட்டோம். ஓகே, இன்றைக்கு இந்த காணொலிக்கான எங்கே வந்து நிற்கிறோம்டா பருத்துறை கடற்கரைக்கு வந்திருக்கோம். பருத்துறை கடற்கரைன்னு இங்கே இந்த கற்கோவளம் என்ற ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் வந்திருக்கோம். அந்த இடத்துக்கு எப்படி வர்றேன்டா பருத்துறை டவுனில் வந்து தும்பலை வீதின்னு ஒரு போர்டு போட்டிருக்கும். டவுனுக்குள்ளே போக முதல், சந்தைக்கு போக முதல் தும்பலை வீதின்னு ஒரு போர்டு போட்டிருக்கும். அதுக்கால திரும்பி ஒரு நாலு நாலு கிலோமீட்டர் இருக்கும். அதை நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டு வேணும்னா பார்த்து வந்துடலாம். இங்கே என்ன ஸ்பெஷல்ண்டா கூட வந்து கரை விலை இழுப்பினோம். படகுல விலை கொண்டே கையால் கொண்டே வலிச்சு வலிச்சு கொண்டே போட்டு அதை வந்து இழுத்தெடுப்பினோம். சில இடங்களில் வந்து டிராக்டர் இன்ஜின் எல்லாம் பாய்க்கிறோம். இங்கே அப்படி இல்லை, ரெண்டு பக்கம் அஞ்சு அஞ்சு பேர் நின்று இல்லாட்டி ஆறு ஆறு பேர் நின்று இழுப்பினோம். இழுத்து இங்கே மீன் பிடிக்கிறான். ஒரு வளமையான விஷயம். கிட்ட வந்து அதான் எங்களுடைய பாரம்பரியமான விஷயம். முந்தியில இருந்து இப்படி தான் நடக்கிறது வந்து கரவலை இழுக்கிறது. அதுதான் உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் காட்டிக்கொள்ளலான்னு வந்தாங்க. ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். மற்ற வந்து நாங்களே இது வந்து வீடியோ எடுத்துகிட்டு தான் இன்று கதைச்சு கொண்டிருக்கிறோம். சொல்லி இந்த சில நேரங்களில் மீன் படும், சில நேரம் மீன் படாது. அதாவது நிறைய மீன்கள் வரும், சில நேரம் மீன் நிறைய வெறாண்டு நாங்கள் போய் என்ன மாதிரி இன்றைக்கு இருக்குன்னு பார்த்துக்கொள்வோம். வாங்க. எஞ்சால பாருங்க, கரவலை இழுத்து கொண்டிருக்கணும். இந்த இழுத்து இழுத்து போட்டு வந்து ஒருத்தரா மாறி மாறி முன்னு முன்னுக்கு போயிருக்கிறேன் பேர். இப்போ நேரம் வந்து ஏழு ஆறு. நாங்கள் கொஞ்சம் படிக்கிறவன் லேட் ஆகிட்டு கொஞ்சம் பலன நேரம் வேணாம் யோசிச்சு நாங்கள் அந்த பரவாயில்ல, இந்த நேரம் எடுத்து வந்துருக்கணும். நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம் என்ன மாதிரி மீன்கள் வருதுன்னு தொடர்ந்து பார்ப்போம். விலை கரைக்கி வந்துட்டுது. முதல் கயிற்றுல எடுத்து கொண்டு இருந்தவை இப்போ விலை கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கி வந்துட்டுது.
அங்காலயம் இழுக்கணும், இங்காலயம் இழுக்கணும் பாருங்க. ரெண்டு சைட்டும் ஆக்கள் நின்று இழுத்து கொண்டிருக்கணும். இப்போ கைத்தை கழட்டி விட்டு வேலையில மட்டும் இழுத்து கொண்டிருக்கணும். நல்ல அலை அடிக்குது, அலை சத்தம் கேட்குது இங்கே எங்களுக்கு. இதில் கொஞ்சம் பேர் இருக்கணும். இந்த இடம் ரெண்டு நாலு ஆறு பேர் இருக்கணும். அங்காலேயும் ஆறு பேர் நின்று இருக்கணும் பாருங்க. இது என்ன மாதிரி உள்ள வேலை போடுறவ அப்படின்லாம் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் ஐயா, நீங்கள் எவ்வளோ காலமா இந்த தொழில் செய்கிறீங்க?
ஓ வணக்கம். நாங்கள் எழுபத்தெட்டு வருஷம்.
எழுபத்தெட்டு வருஷமா செய்கிறீங்க.
ம்
இப்போ கரவலை இழுக்கிறேன்னா என்ன மாதிரி முதல்ல என்ன வேலை உள்ள போடுறது?
விலை நைலோன் வெளிகளை போட்டு சில மடிகள் எல்லாத்தையும் போட்டு சுற்றி வளைக்கிறது.
சுற்றி வலை போர்டில் கொண்டு சுற்றி வலை
போட்டில் கொண்டு சுற்றி இறங்குறது.
இறங்குறேன்.
ஆ ஒரு ரவுண்ட் அப் மாதிரி சுற்றி இறங்குறது.
ஆ ஓகே.
இறங்கி போட்டு ரெண்டு பாட்டாலையும் இழுக்கிறது.
ஆ ஓ பார்க்குறேன்.
இப்போ பா பாப்பியெல்லாம் ரெண்டு பாட்டாலையும் வர தலைவை மடிகளுக்குள்ள தான் மீன் போகும்.
ஆ
கடைசி தொங்கல் மடி ஒன்று ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே மீன் போகும்.
ஆ Okay okay.
மீன் போனால் அதை இழுத்து போட்டு தெரிஞ்சு கொண்டு போய் கடையில் மீன் விற்க கொடுக்குறது.
அப்போ எல்லா வகை மீனும் பெறுவேன் அதுக்கு.
எல்லா எல்லா சாதி மீனும் படும்.
ஆ ஓ
கடல்லானே, அப்போ எல்லா சாதி மீனும் வரும்.
மாதிரி இப்போ எவ்வளோ நேரம் ஆகும் இழுக்கிறதுக்கு?
இது இன்னும் ஒரு அரை மணித்தியாலம் இருக்குது.
அரை மணி நேரம் இருக்குது. இப்போ தொடங்கி
இப்போ தொடங்கி ஒரு கரவில் உருவ ஒரு முக்கால் மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் செல்லும்.
ஆ ஒரு மணி ஆ புரியுது.
உயர்த்தி வளைச்சால், கறியை வளைச்சா கொஞ்சம் குறைய செய்யும்.
இப்போ எத்தனை பேர் தேவை இது இழுக்கிறதுக்கு?
மூணு ஆறு பேரோடையும் முழுக்கலாம், கஷ்டம்.
ஆ
எட்டு பேரும் முழுக்கலாம், பத்து பேரும் முழுக்கலாம், பதினஞ்சு பேரும் முழுக்கலாம்.
ஆ இப்போ ஒரு சைடுக்கு ஆறு பேர் தேவை.
ஒரு சைட்டுக்கு ஆறு பேர் ரெண்டா சுகம் இருக்கிறது.
சுவாமா Okay okay. இப்போ என்ன மாதிரி மீன்கள் ப வருதா இப்போ இந்த சீசனுக்கு?
செல்லும். ஓ நேற்று நெத்தலி பட்டது நேரம், இன்றைக்கு படை இல்லை.
ஆ ஆ
இப்போ இவன் இந்த விலைக்கு மீன் அங்கே வட்டமாக கிடக்கு நெத்தலி நேரம் பட்டாலும் பட்டு விடும்.
ஆ
பட்டால் நானும் முளைச்சி கொண்டு போடுவேன்.
ஆ ஓகே ஓகே.
ஓ
இப்போ என்னென்ன வகை மீன் கிடைக்கும் இங்கே?
நெத்தலி சகல மீனும் கிடைக்கும் கருவலையில்.
சகல மீன்.
ஆனால் கருவலை மீனை போல ஒரு மீன் கிடையாது.
இது அந்த அந்த காலத்துலேருந்து செய்கிற இதானே?
ஓ அந்த காலம் ஒரு நூறு வருஷம் எங்களோட அப்பா அம்மாவின் காலத்தில் இருந்து இந்த கருவலை தொழிலை செய்யுங்கள் எல்லாரும்.
ஆ ஆ நீங்களே எழுபத்தெட்டு, நீங்கள் சின்ன பிள்ளையில இருக்க அப்பா அம்மா செய்தது.
நல்ல கோலம் அப்பா அம்மாவை செய்த மாதிரி செய்கிறோம் எல்லாரும்.
ஆ ஓகே, நன்றி ஐயா.
ஓ ஓமன நன்றி நன்றி.
இப்போ நாங்கள் காய்ச்சிருப்போம் ஐயாவோட எழுத்து கொண்டிருக்கணும். கிட்டத்தட்ட முக்கால் மத்தி இளஞ்செல்வாம் ஒரு வேலை போட்டு இழுக்கிறதுக்கு கிட்ட வந்து கொண்டு இருக்குது. அது கயிற்றுல எடுத்த இப்போ வேலை இழுத்து கொண்டிருக்கணும். நாங்கள் கிட்ட வேற அதே மாதிரி பார்ப்போம். நல்லா பின்னுக்கு போய் காட்டுறேன். ரெண்டு கரையும் ஆறு ஆறு பேர் நின்று இழுக்கணும். சொன்ன ஆறு ஆறு பேர் நின்று இருக்கிற பரவாயில்லையா? அதாவது மாதிரி கூட பேரும் இருக்கலாம். அங்கே எங்களை சுற்றி பாருங்க, சுற்றி அங்கால எல்லாம் நிறைய பேர் எடுத்து கொண்டிருக்கணும். அங்கால சைட்டெல்லாம் இழுக்கணும் பாருங்க. நான் சூம் பண்ணி காட்டுறேன்.
அங்கே அங்கால சைட்டும் கொஞ்சம் பேர் நின்று இழுக்கணும். அப்படியே நாங்கள் இங்கால சுற்றி பார்த்தோம்னா இங்கே இங்காலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் இழுக்கணும். அதாவது இந்த போட்டுகள் நிற்கிது, அந்த போட்டுகளில் வலையை கொண்டு அப்படியே சுற்றி போட்டு கொண்டு வரணும். ரவுண்டாக போட்டு கொண்டு வந்துட்டு இங்கால ஒரு நுனி இருக்கும், அங்கால பக்கம் ஒரு நுனி இருக்கும். இதை பிடிச்சி இழுக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு இழுத்து கொண்டு வரணும். இந்த பாருங்க, இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியும், அங்கே அதடியில் வந்து விலை கிட்ட வந்துட்டு அப்படியே ரவுண்டாக இருக்குது பாருங்க. எவ்வளவா கிட்ட வந்து ஒன்று இருக்குது. உள்ள என்ன மாதிரி மீன் இருக்குன்னு தெரியல. என்ன எங்கால படகுல வெறியணும் பாருங்க. இங்கே இதில் வந்து படகுல வெறியணும். இவ அப்படி தான் இந்த படகுல ஒன்றை தான் விலை போட்டுட்டு வெறியணும். பின்னால் அப்படியே வெறியணும் நினைக்கிறேன். கிட்ட வந்துட்டு அந்த மடி என்று சொல்லி அந்த கடைசி தொங்கல் இருக்கிறத மடி என்று சொல்லினோம். அந்த கிட்ட வந்துட்டு அதுதான் மீன் இருக்குமா. என்ன நல்லா இழுத்து முடியட்டும் இருக்கா பாப்போம் என்ன இருக்குன்னு. எவ்வளோ மீன் வந்திருக்கு இந்த பாப்போம். சொல்லுங்க. சில நேரம் வந்து கொஞ்சம் மீன் வேறு, சில நேரம் நிறைய மீன் வேறும்னு சொல்லிடுவேன். இப்போ என்ன மாதிரி வந்திருக்குன்னு பாப்போம். எல்லாரும் சேர்ந்து எடுக்கணும் பாருங்க. ஓகே, அந்த மடின்றது வந்துட்டு. ஓகே, கடைசி தொங்கல் வா வேலைக்கு இழுத்து கொண்டு வந்துட்டேன். அந்த முதல் வந்து ரெண்டு பக்கம் வந்து ஓப்பனாக வந்தது, திறந்த மாதிரி வந்தது. இப்போ வந்து கடைசி அந்த வேலை மூடின மாதிரி மடி என்று கடைசி இது தூக்கிட்டு வரணும் பாருங்க. இது அலை இந்த இதில் தூக்கி கொண்டு வரணும். ஓகே, இதுக்கு தான் அந்த மீன்கள் இருக்கு.
எட்டு எட்டு தங்கம்.
கொஞ்சம் இழுத்து கொண்டு வந்து என்ன பாருங்க, இதுக்கு கொஞ்சம் மீன் இருக்குது. கணக்க விரையில கொஞ்சமாக தான் வந்துருக்குது. நேற்று தான் நிறைய அப்படி விட்டேன்னு சொன்னேன். இன்றைக்கு பெருசாக விரையில இங்கே அந்த அப்படியே சேர்ந்து வந்த வேலையை கேட்குற மீனை தட்டி தட்டி அடிக்கணும் பாருங்க. உதறி அதை கேட்குற நிறைய மீன் விலைக்கு சிக்காடி இருக்குதானே, அதை உதறி உதறி தட்டி அடிக்கணும்.
ஓகே, மீனை ஓட்டுட்டு நம்ம எடுக்க போய் நம்ம பாருங்க, இவ்வளோ தான் மீன் வந்திருக்கு. ஓகே, இப்போ மீனெல்லாம் எடுத்து தெரிஞ்சு தெரிஞ்சு எடுக்கணும் பாருங்க. நிறைய சின்ன சின்ன மீன் இருக்குது, அதில் வந்து பெருசுகளை பார்த்து பார்த்து தெரிஞ்செடுக்கணும். ஓகே, நாங்கள் ஒன்று பார்த்துட்டோம். இப்போ பார்த்தோன்னா இங்கால இன்னொன்று இழுத்து கொண்டிருக்கணும். அவை டைம் போய் கதைச்சு என்ன மாதிரி இருக்குன்னு கதைச்சு இருக்கா பார்த்துக்கொள்ளும். நிறைய இங்கால பார்த்து நாங்கள் இங்கால சரியான கொஞ்சம் அதில் ரொம்ப கொஞ்சமாக வந்துருக்குது. நிறைய மீன் நெட்டுக்கால் அப்படி வழியில் வந்துட்டு அந்த நெத்தலி மீன், சின்ன சின்ன நெத்தலி மீன் எல்லாம் நெட்டுக்கால வழியில் வந்துட்டு பாருங்க, முழுக்க நெட்டுக்காலே வந்துட்டுது. ஓகே, இங்கே பாருங்க, எல்லாம் படகு எல்லாம் இதாண்டி முடிச்சு விலை கொண்டு எல்லாம் போட்டுட்டு எல்லாம் இழுத்து முடிஞ்சோடனே படகை தூக்கிட்டு வருவாங்க கரைக்கு. நல்ல உயரம் கடல் வந்து மா கடல் மட்டும் சரியான உயரம். இங்கேருந்து இழுத்துட்டு வருவோம் நம்ம அலையண்ட இதில் வந்து அலை தள்ளி கொடுக்க தள்ளி கொடுக்க லைட்டாக இழுத்துட்டு வரணும் பாருங்க. அலை வர்றதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அலை அடிக்க தான் அந்த போட்டை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், அப்போ தான் தூக்குற சுகம். செம்ம வெயிட் தானே, அலையும் வருது இல்லை. பாட்டு பாடி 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 இழுக்கிறேன் பாருங்க.
கப்பல் காலி, கடமே தள்ளி காலி, கடலடி போல் காலி, வெக்குதம்மா காலி, நகையால் காலி, ஆட்டிலம்பு காலி, ஆட்டிலம்ப காலி, ஆடியம்மா காலி, வடமதுரை காலி, அத்து வர காலி.
இங்கால கூடையக்க போடி நம்ம பாருங்க, அவ்வளோத்துக்கு பெருசா மீன் இல்லை, கொஞ்சம் மீன் தான் இருக்கு.
ஓகே, வணக்கம்ண்ணா.
ஒரு பத்து. ஓ வணக்கம்.
உங்க என்ன பேர்?
என் பேர் சின்னையா தங்கராசா.
எவ்வளோ காலமாக இங்கே இது செய்கிறீங்க தொழில்?
நாங்கள் இப்போ முப்பது நாற்பது வருஷமாக நிற்கிறோம்.
நாற்பது வருஷம். இப்போ ஒரு கரவலை போடுறாண்டா இன்னும் எவ்வளோ நேரம் எடுக்கும்?
வலை வளைக்கோ வலை வளைச்சி எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு ஒன்றரை மணித்தாலும் முக்கால் மணித்தாலும்.
ஓ முக்கால்.
ஓ
இப்போ இந்த இது வந்து என்ன இப்போ வேலை வந்து முதல் போர்டில் கொண்டே போடுறதா
ஓ போட்டில் கொண்டு தான் வளைச்சு கொண்டு வரோம்.
வளைச்சு கொண்டு வர்றது?
ஓ
இப்போ எவ்வளோ பேர் தேவை இதை இழுக்கிறதுக்கு?
இது இப்போ கூடுதலாக ஒரு வலை இழுக்கிறேன்னா ஒரு பத்து பேர் வேணும் கிடச்சி.
பத்து பேர், ரெண்டு சைட்டும் சேர்த்து அஞ்சு அஞ்சு பேர்.
ரெண்டு சைட்டுக்கு. ஓ அது சில வேலையில் எட்டு பேரோடையும் செய்ய வேண்டிய கட்டம் வரும்.
ஆ இப்போ ஆ இப்போ ஒருக்கா விலை போடுறேன்னா செலவு என்ன மாதிரி? இப்போ இந்த போட்டுக்கு மண்ணெண்ணெய் செலவு அதான்.
இது மண்ணெண்ணெய் இல்லை, தண்டில் வலிக்கு போகிறது.
ஆ தண்ணில் வலிச்சு போடுறது.
ஆட்கள் கஷ்டப்பட்டு தான் செய்ய வரும்.
ஆ இது அந்த காலத்தில் செய்த முறை என்ன?
ஓ அந்த நடைமுறை தான் இது.
ஆ ஓகே. இப்போ என்ன?
அது சில இடங்களில் இங்கில செய்கிறாங்க, அது இங்கே வந்து அது சாத்தியப்படாது.
ஆ நான் கேள்விப்படுறேன் அந்த சில பேர் அந்த கையால் இழுக்காம போட்ல எங்களை இழுக்கிற வேணும் டிராக்டரில் இன்ஜின் டிராக்டர்.
ஓ ஆமாம், இங்கில இழுக்கிறவங்க இருக்கிறோம், இங்கே அது சாத்தியப்படாது.
ஆ கையால்.
ம்
அப்போ இங்கே என்ன மாதிரி எப்போ தொடங்குவீங்க செய்ய? இப்போ எப்படி அஞ்சு மணி தொடங்குறதா?
ஓ விடிய அங்கே நான் மூணு நாலு மணிக்கெல்லாம் வெளிக்கிட்டு வந்து நீ எங்களோட அடுக்குப்பாடுகள் எல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் வெளில கொடுத்து கொண்டு வர விடிஞ்சு கொண்டு வரக்குள்ள தான் இந்த கரவலையை வளர்ப்போம்.
ஆ ஆ ஓகே. நான் இதை பார்த்துக்க அந்த மீன் கொஞ்சம் தானே இப்போ பிடி வர
ஓ சில வேலையில் இப்படித்தான் கூடுதலாக இப்படித்தான்.
என்ன இது அதிகமாக வருமா?
இப்போ இந்த பிரச்சனைகளோடு இந்த என்ன தண்ணிகள் இந்த பிரச்சனையோடு இப்போ எல்லாமே துன்பம்தான்.
துன்பம் சரி, கஷ்டமாக இருக்கு மீன் பிடி வராட்டிக்கு.
ஓ ஓ ஓ இப்போ நீங்களே பார்க்கக்கூடிய இருக்குத்தான்.
அதான் அந்த ஜெல்லி என்னது?
ஆ ஜெலி என்ற சொறி என்றது தான்.
ஆ
தடங்கி சொ அந்த வெள்ளனை தூக்கி எறிஞ்ச சொறி அது கடிக்கும் கையெல்லாம் அங்கே பட்டா நெருப்பு எரிஞ்ச மாதிரி போகும்.
ஆ மாதிரி அந்த கூட அந்த போல் போல் மாதிரி உள்ள கிடக்கு வேணும் அந்த ஜெல்லி மாதிரி.
ஆ ஓ ஓ அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சாதி, இது ஒவ்வொரு மாடல் இருக்குது இதில்.
ஆ ஆ
ஓ எத்தனையோ விதமான இதுகள் இருக்குது இதில்.
ஆ போல இருக்கு.
இதில் விஷப்பாசி என்று ஒன்று இருக்குது.
ஆ
இது கை வைக்கக்குள்ளே சைக்கிளாக அடிச்சு விட்றேன்னா ஹாஸ்பிட்டல் தான்.
அட
ஓ ஆட்களுக்கு மூச்சு வேலை வேலை செய்யாது.
அட
இந்த இருக்கு, இந்த இந்த மாதிரி இருக்கும். கையை இருக்கா சும்மா பிடிச்சிப்பா, சும்மா இருக்கா கையில் சும்மா இப்படி வச்சுப்பா
எரிய வேண்டாம் சொன்ன வேண்டாம்.
கடிக்கிறது
சுள்ளன்னு இருக்கும்.
ஓ
ஒரு கொஞ்சத்தால் அதே வேணுங்களா?
அந்த மசுக்குடி வட்ட மாதிரி.
ஓ இல்லை அது சில பேருக்கு ஒத்து வராது, சில பேருக்கு காய்ச்சலும் வந்துடும்.
ஆ காய்ச்சல்.
ஓ
இப்போ என்ன மீன் இன்றைக்கு குறைவா இல்லாட்டிக்கு?
இப்படித்தான் நேற்றைக்கு ஒரு கொஞ்சம் பட்டது. வெள்ளிக்கிழமை அவங்க வளைச்ச எல்லாரும் வளைச்ச இல்லை, இன்றைக்கு போட்டது இப்படித்தான் எல்லாருக்கும்.
ஆ இல்லை.
இனி சில வேளையில் பின் நேரங்களில் மத்தியானங்களில் சில நேரம் மீன் பாறை தெரியும், அதை பார்த்து வளைக்கலாம்.
ஆ ஓகே. அப்போ நீங்கள் மூணு நேரம் போடுறது. இப்போ எங்களை பார்த்துட்டு மீனை பார்த்துட்டு இப்போதான் லைட் எரியுது.
ஓ ஓ ஓ அதில் நான் தண்ணியில் கழுவி விடணும்.
ஓகே, நான் கிளம்புறேன். மற்ற வந்து என்ன இப்போ இது விற்று எங்கே கொண்டு விற்கிறீங்க? சந்தை அதில் பக்கத்தில் சந்தை.
இந்த சந்தை இருக்குந்தா. ஓ
என்ன மாதிரி ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் பெறும் உங்களுக்கு?
அதை சொல்லல, கணிக்கூடி சொல்லவே இல்லை.
ஆ
இது வேட்டை தொழில் மாதிரி தான்.
கிடைச்சா கூட இல்லாட்டிக்கு?
ஆ இல்லாட்டி இல்லை.
நேற்று கிடந்தது இல்லை மாரோட கூட
ஆ ஓகே.
அப்போ நாங்கள்லாம் வளர்க்க இல்லை, இன்றைக்கு ஒன்றும் இல்லை.
அப்போ கூட கிடைச்சா கருவாடு அதில் போகணும்.
ஓ கருவாடு கொடுக்குறது
ஆ ஓ
இந்த ரோட்ல போட்டுருந்தோம் பாத்து.
அதில் பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
அதான் நேற்றுக்கு வளைக்கிறது, இந்நேரம் மட்டும் பட்டாது.
ஆ ஓகே.
இப்போ இருக்கா இப்போ கூடப்பட்டா தொடர்ந்து செய்கிறதாகும்.
ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் இருக்காது.
ஓம் ஆமாம்.
இதான் காசு சின்ன என்றது.
சின்ன
சின்னட்டி பாறை
சின்ன இது துள்ளு மண்டை கொட்டாங்களுக்கு சத்தியத்துக்கு பண்ணுறது.
துள்ளும்.
பாறைக்குட்டி.
இது சோத்துக்கார
பெரிய பெரிய மீன்ன்றதே கொஞ்சம் தானே.
ஓ, சில நேரம் சில நேரம் பாடும்.
பெரிய மீன் படும். இப்போ இந்த சின்ன மீன் ஆயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோ அஞ்சூறு கிலோலாம் படும்.
இதான்
ஆ
தான் படும்.
நல்ல பாரசாதி என்றது
ஆ சரி. ஆ ஓகே ஓகே. இது எவ்வளோ தூரம் கடல்லேருந்து எவ்வளோ தூரத்துக்கு போடுவீங்க நீங்கள் விலை?
நாங்கள் வந்து ஒரு கரையில் ஒரு ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு கம்பம் கூடுதலாக இங்கே பத்து கம்பத்துக்கு மேலே போடுறோம் இல்லை,
ஒரு குறி.
ஆ அஞ்சு.
அஞ்சு கம்பம் போடுவோம். அஞ்சு கம்பம் போட்டு வளைக்கிறோம்.
ஆ
அஞ்சு கம்பம்னா ஒரு கம்பம், ஓ ஒரு கம்பம் ஒரு ரோல் கம்பம் அந்த இதானே.
ஆ ஆ ஓகே ஓகே, நன்றி அண்ணா. நாங்கள் வீடியோ எடுத்துட்டோம் பாருங்க. எங்களை சின்ன சின்ன குடில் மாதிரி போட்டிருக்கு. வெயிலுக்கு ஒதுங்குறதுக்காக என்னென்னு தெரியல, சின்ன சின்ன குடில் மாதிரி போட்டிருக்குது. மற்ற வந்து எங்களை வெறியினம் எல்லாம் கூடியெல்லாம் கொண்டு வெறியணும் தண்ணிக்கால. இதில் வந்து ஒரு சின்ன பாலம் மாதிரி கட்டியிருக்கு பாருங்க. அந்த பாலத்தையும் காட்டி கொள்கிறோம் கிட்ட போய். ஓகே, இப்போ நாங்கள் அந்த பாலத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. இதான் அந்த பாலம். பாலத்தில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா ஒன் வே மட்டும்தான், ஒரு வழி பாதை. ஒரு ஒரு வழி பாதைன்னு இல்லை, ஒரு ஆள் மட்டும்தான் போகலாம். ரெண்டு மூணு பேர் போகிறதுக்கு இயலாது. நாங்களெல்லாம் காட்டுறேன் பாருங்க. இங்கே கீழே எல்லாம் இதுகள் வச்சு பலகை எல்லாம் நட்டிவே தான் போட்டிருக்கீங்க. கான்கிரீட் போட்டு அதுக்கு மேலே பலகை வச்சு மேலே கான்கிரீட் போட்டு எடுத்துக்கணும். இது நாங்கள் பார்த்துன்னு போவோம். மற்ற வந்து இங்கால பிடிச்ச மீன்கள் கருவாடா காயுது பாருங்க. நெத்தலி கருவாடு அதை சொல்லியிருந்தா தானே. அதில் வந்து பிடிக்க கூட வந்தால் நெத்தலி எல்லாம் போடுறாண்டு நெத்தலி கருவாடுகள் காயுது. இந்த இங்கால வந்து சந்தை இருக்குது. நாங்கள் ஒரு காலத்தில் போய் வந்து இந்த சந்தை வீடியோ ஒன்று தனியாக போட்டுக்கொள்வோம். ஓகே, நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்களே என்ன மாதிரி கரவலைக்கு நம்ம இந்த கஷ்டங்களை எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த மீன் வந்து சரியா ரெண்டு இடத்துல பார்த்தாங்க, ரெண்டு இடத்துலையும் சரியான குறைவு. முதலாவது வந்து கூடி பரவாயில்ல, ரெண்டு இடத்துல நல்ல குறைவாக மீன் தான் வந்திருந்தது. அப்போ இப்படி தான் மீனை விட்ட வாழ்க்கை வந்து சரியான ஒரு கஷ்டம் தான். சில நேரம் வந்து ஒரு லாபம் கிடைக்கும், சில நேரம் லாபம் கிடைக்கும். இப்போ வந்து நவராத்திரியெல்லாம் நடக்கிறதுல மீனெல்லாம் சரியான மலிவாக இருக்கும். இப்போ வந்து அவைக்கும் விற்கிற விலையும் குறைவாக இருக்கும். இதை மாதிரி தான் நிறைய கஷ்டங்களை வேணும் வச்சு கொண்டிருக்கீங்கன்னா நீங்கள் வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, அவையும் கதைச்சிருப்பீங்க. ஓகே, நான் இதோட இந்த வீடியோ முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே. பாய்.